வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு அறிவிக்கவில்லை என்றால் ஒட்டுமொத்த சிறைகள் தமிழ்நாட்டில் நிரப்பப்படும். சிறை நிரப்பு போராட்டம் கடுமையான போராட்டம். ஏன்னா ஏதோ முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஏதோ ஒன்று கணக்கு வச்சுக்கிட்டு, சரி இந்த ஒரு 8 மாசம் ஏமாத்திடலாம், 4 வருஷம் ஏமாத்திட்டோம், இன்னொரு 8 மாசம் ஏமாத்திடலாம், அப்படியே போயிடலாம், கொண்டு போயிடலாம் அப்படி இப்படி இவங்க ஸ்டைலே அப்படிதான். ஆனாலும் நான் விட போறது கிடையாது, விட போறது கிடையாது. ஸ்டாலின் அவர்களே, நீங்க அனுபவிக்க போறீங்க இந்த தேர்தலில், அது மட்டும் எனக்கு தெரியுது. ஒழுங்கா கொடுத்துடுங்க, ஒழுங்கா கொடுத்துடுங்க. இப்ப கூட லேட் ஆகல. நான் கேட்கறது நியாயமா கேட்கறேன். உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வந்து 1226 நாள் ஆகுது. தீர்ப்புல தெளிவா சொல்லியிருக்கிறாங்க, தமிழ்நாட்டில் வன்னியர்களுக்கு உள்ஒதுக்கீடு கொடுக்க எந்த தடையும் கிடையாது. இதற்கு நீங்கள் சாதிவாரி கணக்கு நடத்தணும்னு அவசியமும் கிடையாது. இருக்கிற தரவுகளை சேகரித்து நியாயப்படுத்தி கொடுங்கள்.